Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலு வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளச்சல், குளச்சல் அருணாச்சல பக்கம் விகேபி ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்துலயும் வரலாம். அருணாச்சல பக்கம்னா குளச்சல் பஸ் ஸ்டாப் போய் பக்கத்துல ரெண்டு ஒரு ரோடு, பதினஞ்சு அடி ரோட்டு பாதை. விகேபி ஸ்கூல் தாண்டியும் அதுக்குள்ளாடி ஒரு ரோடு வரும், அந்த ரோட்டோடையும் வரலாம். நல்ல வீடெல்லாம் நிறைஞ்ச இடம் தான், பெரிய பெரிய வீடுகள் இருக்க இடம். இதில் நம்ம ஒரு ஒரு எட்டு சென்ட் விலைக்கு கொண்டு வந்துருக்கு. எட்டு சென்ட் ஃப்ரண்டேஜ் பார்த்துருங்க, ஐம்பது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்கும். ஐம்பது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்கும். ரெண்டு பேர் வாங்கி வீடு போடுவது இது நல்ல ஒரு அருமையான இடம். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டு, நாலு சென்ட் நாலு சென்ட். ஒரு ஆளுக்கு வந்து ஃப்ரண்ட்டு பார்த்து ரோடு போட்டுக்கலாம், வீடு போட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னொரு பங்கு, அந்த புல் இருக்க இடம், அது ஒரு பங்கு. அவங்களுக்கு இங்கே ரெண்டு எட்டு அடி பாதை உண்டு. பாதை வந்து மூணு பேரும் அவகாசம் தான். அதனால் ஒரு ஆள் இந்த பாதையை பார்த்து வீடு போடலாம், ஒரு ஆள் ரோடை பார்த்து வீடு போட்டுக்கலாம். நாலு நாலு சென்ட் வச்சு வரும். உங்களுக்கு குளச்சல் சரௌண்டிங்கில் இது இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல அருமையான இடம். ஏன்னா இதை வாங்கி போட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து கொடுத்தாலும் நல்ல பைசா கிடைக்கும். ஏன்னா ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது, எல்லாத்துக்கும் வசதி. இதில் ரெண்டு அண்ணாச்சலம் போனோன்னா ஒரு கிலோமீட்டர் வரும். விகேபி ஸ்கூல் போனோன்னாலும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணுக்கோ வீடு வைக்கோ நல்ல அருமையான இடம். குளச்சலில் வீடு வைக்கணும்னு இடம் தேடிட்டு இருக்கவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.